Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. குரூப்பில் வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல என்னோடய ஸ்டேட்டஸ் மூலமாக கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். நாலு செட்டு தாங்க மொத்தமாக காமிக்க போகிறேன். ஆனால் உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணும். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க. நாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் மென்ஷன் பண்ணுறேன். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் மட்டும்தான். ஜிபே பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக்டு மெசேஜ் வரும். ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாளில் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அர்ஜென்ட் ஆர்டர் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு அந்த செட்டை அதுலேருந்து எடுக்கவே மனசு வரல, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இது எல்லாமே கஸ்டமர் ஆர்டர்ஸ், எல்லாமே டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷனுங்க. இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. செம்ம கலெக்ஷனுங்க, சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான நெக்லஸ். இதை பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. பாருங்களேன், இது வந்து ஃபுல்லி ஃபுல் வந்து ரூபி, சரிங்களா? இதில் வந்து நெக்ஸ்ட்டாக வந்து பார்க்குறது ஃபுல் க்ரீன். வாவ், க்ரீன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. இந்த நெக் செட்டை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. க்ரீன் கலர் பிடிச்சவங்களுக்கு இந்த நெக்லஸ் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் க்ரீன் கலர். அதனால எனக்கு இந்த நெக் பீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. கையில் எடுத்து பார்க்குறேன் உங்களுக்கு, பாருங்களேன் அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குல்ல? இந்த இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாலு கலெக்ஷன் தான் எடுத்துருக்கிற வீடியோ. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப நேரம் அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ வந்து காமிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், சரிங்களா? இது எல்லாமே கஸ்டமர் ஆர்டர்ஸ் தான், நான் டிஸ்பேச் பண்ணியாச்சு. இந்த மூணு செட்டுமே சேர்த்து ஒரு கஸ்டமர் வாங்கினாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நான் வாட்ஸ்அப்பில் போட்டிருப்பேன். வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டேட்டஸ்லேயும் கலெக்ஷன் பார்த்துக்கலாம். க்ரீன் கலர் எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? நான் திரும்ப சொல்கிறேன், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆர்டர் புக்கிங், சரிங்களா? மற்றபடி எந்த என்கொயரினாலுமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் இல்லாட்டி வந்து ஜிபே நம்பர் கொடுப்பேன் இல்லையா, அந்த நம்பருக்கும் எப்போனாலும் கால் பண்ணலாம். கண்டிப்பாக நான் கால் அட்டன் பண்ணி பேசுவேன். அண்ட் உங்களுக்கு வந்து மெசேஜ் போட்டு ரிப்ளை வர லேட் ஆச்சுன்னா மறுபடியும் வந்து ஒரு மெசேஜ் போடுங்க. ஏன்னா நிறைய என்கொயரிஸ் வர்றதுனால மெசேஜ் வந்து கீழே போயிருக்கலாம், பார்க்காமலும் விட்டுருக்கலாம். பார்த்தேன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன், சரிங்களா? இந்த செட்டு தான் வந்து நான் காலையில் ஷார்ட்ஸ் போட்டு ஈவினிங்காக ஷார்ட்ஸ் வீடியோ போட்டப்போ ஓப்பன் பண்ணி காமிங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் இதோட ஃபுல் வியூ. செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். ப்ரைஸ் வந்து த்ரீ கலர்ஸுமே same price, five fifty plus shipping. Rope இல்லை செயின் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும். ஃபிஃப்டீன் ருபீஸ் ரோப்பு. தமிழ்நாடுக்கு eighty rupees courier charges, other ஸ்டேட்டுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து சேஞ்ச் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே எஸ்டி கொரியரில் தான் போட்டுட்ருக்குறோம். ஸோ சர்வீஸ் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு நீங்களே சொல்லிடுங்க. சர்வீஸ் இல்லை அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க. மாருதி கொரியரில் ட்ரை பண்ணலாம். அண்டு ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பற்றி கேட்டிருந்தாங்க. Return exchange available with unboxing video. அதாவது டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது வித் அன்பாக்சிங் வீடியோவோட. நம்மக்கிட்ட டேமேஜ் வராது, ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புகிறேன். இங்கே பாருங்களேன், இது ஒரு கஸ்டமர் ஆர்டர் தான். ஃபுல்லாக செக் பண்ணி வீடியோ வேறு எடுத்து தான் அனுப்ப போகிறேன். ஸோ உங்களுக்கு டேமேஜஸ் வராது. டேமேஜஸ் வந்து ஒரு வேளை கொரியரில் வந்துச்சு அப்படின்னா அன்பாக்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக வேணுங்க. அண்ட் ஃபைனலாக ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ், சிம்பிளாக இருக்குது. இன்னொரு விஷயம், நிறைய பேர் கேட்டாங்களே உருவம் இல்லாமல் வேணும்னு, அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக தான் சொல்லுவேன். Three sixty five plus shipping charges. இது வந்து ரோப் வந்து சேர்த்து தான் நான் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ் வந்து three fifty plus shipping. Back ரோப்பும் சேர்த்து three sixty five plus shipping வரும். செயின் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு தான் இப்போ ஸ்டாக் இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ சூப்பரான நெக் பீஸ். இது நம்ம கிட்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸும் சிம்பிளாக தானே இருக்குது. நம்ம கிட்ஸுக்கு கூட போட்டு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். Premium quality A D stone. வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா நம்பர், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஜுவல்ஸ் வாங்கியிருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அந்த கமெண்ட் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஆன்லைன் பேமெண்ட்னா நிறைய பேர் பயப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் இதுக்கு முன்னாடி வாங்கி நல்ல ரிவ்யூஸ், என்ன ரிவ்யூனாலும் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த பேக்கில் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளைஞ்சு தான் எனக்கே வரும். பாக்ஸில் வரும்போது உடையக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி தான் அனுப்பியே வைப்பாங்க. நம்ம தான் அதை கையை பிடிச்சி இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் நான் வந்து அதை ஸ்ட்ரைட் பண்ணி தான் அனுப்புவேன். ஒரு வேளை ஸ்ட்ரைட் பண்ணாமல் அனுப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கே ஷாப்லேருந்து வரும்போது இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? Thank you.